அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இணை வைத்த நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு நிரந்தர நரகம் என்று கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன? இதற்கு மார்க்கத்தில் ஏதேனும் ஆதாரம் உண்டா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இணை வைப்பு என்பது மிக பெரும் பாவம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், யார் இணை வைத்த நிலையில் தன்னுடைய இணை வைப்புக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடாமல் மரணிக்கின்றாரோ அவர் நிரந்தரமாக நரகில் இருப்பார். அவருக்கு மன்னிப்பே கிடையாது. சொர்க்கத்தை அல்லாஹ் அவருக்கு தடை செய்து விட்டான் என்ற கருத்துகள் திருக்குரானில் ஏராளமான வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்தே நாம் இவ்வாறு பிரச்சாரம் செய்து வருகிறோம். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், திருக்குரானில் இடம்பெறக்கூடிய 4வது அத்தியாயத்தின் 48வது வசனம், 4வது அத்தியாயத்தின் 116வது வசனம், 5வது அத்தியாயத்தின் 72வது வசனம், 6வது அத்தியாயத்தின் 88வது வசனம், 9வது அத்தியாயத்தின் 17வது வசனம், 21வது அத்தியாயத்தின் 98 மற்றும் 99வது வசனங்கள், 25வது அத்தியாயத்தின் 68 மற்றும் 69வது வசனங்கள், 39வது அத்தியாயத்தின் 65வது வசனம், 40வது அத்தியாயத்தின் 72வது வசனம் முதல் 76வது வசனம் வரை மற்றும் 98வது அத்தியாயத்தின் 6வது வசனம். இந்த வசனங்கள் அனைத்திலுமே ஒருவர் இணை வைத்த நிலையில் மரணிப்பாரேயானால் அவருக்கு பாவ மன்னிப்பு கிடையாது, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான், அவர் நிரந்தரமாக நரகில் இருப்பார் என்ற கருத்துகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த அளவிற்கு இணை வைப்பு என்பது அல்லாஹுவின் பார்வையில் மிக பெரும் பாவமாக இருப்பதால் நாம் இந்த பாவத்தை விட்டும் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதே இதன் விளக்கம். இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கான ஆதாரங்களாக இந்த வசனங்களை நாம் எடுத்துச் சொல்லுகின்றோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.